சலித்து கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான். சாதிக்க துடிப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் இருக்கின்ற வாய்ப்பினை மட்டும்தான் பார்க்கின்றான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உன்னோடு பேசியே தீர வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். எனக்காக ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி நீ கேட்பாயானால் இந்த கந்தன் உனக்கு நல்ல வாக்கினை தருகின்றேன். இன்று நான் பேசவே வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டு உன் முன்னால் வந்து நிற்பதனால் நீ கேட்கும் வரை இந்த கந்தன் உனக்காக காத்து கொண்டிருப்பான். அப்பன் ஒரு விஷயத்தை ஒரு நல்ல நாளில் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற முடிவை எடுத்துவிட்ட பிறகுதானே வந்திருக்கிறேன். அப்படியென்றால் என்ன நடந்தாலும் அதை உன்னிடத்தில் சேர்க்காமல் நான் போய்விட மாட்டேன். என் பிரியமே, இன்று பிரதோஷத்தினுடைய விடியல், நந்தி தேவரை வணங்க வேண்டிய நாள், என் அப்பன் சிவபெருமானினுடைய ஆசிகளை பெற வேண்டிய நாள். சிவன் கோவிலுக்கு சென்று இன்று நந்தி தேவரை வழிபட்டாயானால் நிச்சயமாக உனக்கு சிவபெருமானினுடைய அருள் கிடைக்கும். இது நீ அறிந்த விஷயம். இருந்தாலும் என் பிள்ளைக்கு நினைவுபடுத்துகின்றேன். என் கண்ணே, இந்த நாளில் உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை பற்றி உனக்கு தெரிந்திருக்க வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக இருக்கின்றது. என் கண்ணே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்காக வருகின்ற நாட்கள் என்று ஒவ்வொன்றும் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல காத்து கொண்டிருக்கின்றது. இத்தனை நாளும் நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சியும் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒட்டு மொத்தமாக தர காத்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையை பற்றி எப்போ ஒரு தெளிவு உனக்கு இருக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அதை சந்தோஷமாக வாழ்கிறோமோ இல்லையோ, வாழ வேண்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், உன்னை சார்ந்து நடக்கின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையுமே தெளிவாக புரிந்து கொண்டு இது உனக்கான வாழ்க்கை என்பதனை நீ உணர்ந்து வாழத் தொடங்குவாயானால் நிச்சயமாக என்றும் இந்த வாழ்க்கை நீ கேட்டதை மறுக்காமல் கொடுக்கும். ஏனோ நான் பிறந்து விட்டேன், அதனால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், இது காலத்தின் கட்டாயம் என்று நீ சொல்வாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை ஒரு பொழுதுமே உனக்கு சந்தோஷத்தை கொடுத்துவிட வாய்ப்பு கிடையாது. எல்லாமும் உன் கைகளில் வந்து சேர வேண்டும் என்பது இந்த கந்தனின் விருப்பம். இத்தனை நாளும் நீ அத்தனை முயற்சிகளையும் செய்துவிட்டு ஒரு சிறு தோல்வி வாழ்க்கையில் நடந்தவுடன் எல்லாவற்றையும் வேண்டாம் என்று விட்டு விடுவது முறையாகாது. இனிதான் நீ உன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கப் போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற விஷயங்களை நினைத்து நீ அடுத்த கட்டத்தில் பயணம் செய்ய போகிறாய் என்பதனை நீ மனதார உணர்ந்து கொள். இந்த கந்தன் உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் உன் மனது எண்ணுகின்ற விஷயங்கள் என்னவென்று என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்பா, நீ பேசுவது எல்லாம் சரிதான். ஆனால் எதையாவது நடத்தி கொடுத்தால் மனது நிம்மதியாக இருக்கும் என்று நீ நினைக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணத்தை நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். இந்த வாழ்க்கை இந்த விஷயத்தை நிச்சயமாக உனக்கு தெளிவாக கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பேற்பட்ட இன்னல்களிலிருந்தெல்லாமோ இந்த கந்தன் உன்னை கை தூக்கிவிட்டு காப்பாற்றி இருக்கின்றேன். இந்த மனிதர்களைப் போல விழுந்து கிடந்தால் வேடிக்கை பார்க்க யாரும் நினைக்கவில்லை. உனக்காக நின்று உன் வெற்றியை உன் கைகளில் கொடுக்கும் வரை நான் உன் முன்னால் நின்றிருந்திருக்கிறேன் என்பதனை ஒரு நாளும் நீ மறக்கக்கூடாது. அப்பேற்பட்ட இந்த கந்தன் இனியும் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்துவான் என்று நீ நம்ப வேண்டும். நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை நிச்சயமாக கஷ்டத்தில் விட்டது கிடையாது. அப்படி ஒரு கஷ்டம் உனக்கு வருகிறது என்றால் அதுதான் இந்த வாழ்க்கையின் உனக்கான பாடம். வாழ்க்கை இப்பொழுது பார்த்தவர்களை அடுத்த நொடி பார்க்க முடிவதில்லை. நேற்று பார்த்தவர்கள் இன்று இல்லை. இனிமேல் அவர்களை காணவே முடியாது என்ற இடத்திற்கு சென்று விடுகின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியுமே அற்புதமான நொடி என்பதனை உணர்ந்து நீ நல்லபடியாக வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக நீ அனுபவிக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன்.
எப்பொழுதோ உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஏற்பட்டது என்பதற்காக இப்பொழுதும் அப்படியே தொடரும் என்று எண்ணக்கூடாது. அன்றிருந்த நிலை வேறு, இன்றிருக்கின்ற நிலை வேறு. நீ எவ்வளவு முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். எத்தனை முயற்சிகளை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ வெற்றியை பெற்றிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். உன்னால் முடியாத காரியம் என்று இப்பொழுதெல்லாம் எதுவும் இல்லை. எப்படியாவது கஷ்டப்பட்டு உருண்டு பிறண்டு ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய திறமை உனக்குள் இருக்கின்றது. எதையும் சாதிக்கக்கூடிய வலிமை உனக்குள் இருக்கின்றது. இது ஒன்று போதுமே என் பிள்ளை இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்து கடந்து வந்து விடுவாய். இந்த மன வலிமையை உனக்கு கொடுத்த பெருமை இந்த கந்தனுக்கு உண்டு. அதை நினைத்துதான் நான் எப்பொழுதும் பெருமைப்படுகின்றேன். என் பிள்ளை முன்பெல்லாம் எதற்கெடுத்தாலும் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என்கின்ற முடிவை தேடி சென்ற நீ இப்பொழுது வாழ வேண்டும் என்கின்ற ஒரு முடிவை எடுத்து விட்டாய் என்றால் அது நீ இந்த கந்தனுக்கு சேர்க்கின்ற பெருமை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கந்தன் உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு வெற்றிகளை தருவான் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்க வேண்டும். எப்பொழுது வேண்டுமானாலும் வாழ்க்கை முடியும் என்ற எண்ணத்திலேயே நீ உன் பயணத்தை தொடராதே. இருக்கின்ற நொடியை நாம் சந்தோஷமாக வாழ்வோம் என்று நீ உன் பயணத்தை தொடர்ந்தாயானால் வருகின்ற வெற்றிகளை உன்னால் நிச்சயமாக மனதார அனுபவிக்க முடியும். எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கும் பொழுது இதையெல்லாம் கண்டு வேதனைப்படாமல் எல்லாம் நமக்கு நன்மையை தரும் என்று நீ அதிகமாக ஆசைப்படாமல் என்ன நடந்தாலும் நாம் நிச்சயமாக எதிர்கொள்வோம் என்கின்ற நம்பிக்கையோடு நீ இருந்து விட்டாயானால் கந்தன் சொன்ன விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நீ ஆசைப்பட்டதை விட சிறப்பானது எல்லாம் உன்னை வந்து சேரும். என்றும் நான் இருக்கிறேன் உன்னோடு. இந்த கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் எந்த பயமும் தேவையில்லை. நல்ல நாளோடு விடிந்திருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த விடியலை நீ எதிர்கொள்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொள்வாய். உனக்கான நன்மைகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு வெற்றி விடியலாக மாறும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும்.
இந்த சந்தர்ப்பமும் இந்த சூழ்நிலையும் உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறதோ இல்லையோ, நீயாகவே வாய்ப்புகளை உருவாக்கி அதில் வெற்றியை தேடத் தொடங்கு. எல்லாமும் எளிதாக உனக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுத்துவிடும் என்பதனை புரிந்து கொள்வாய். நல்லதும் கெட்டதும் உன்னை எந்த அளவில் வந்து சேர வேண்டுமோ அந்த அளவில் வந்து சேரும். எதையும் பெறுவதற்கு மனமிருந்தால் போதும், வாழ்க்கை நல்ல மார்க்கத்தை காண்பித்து கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்வாய். என்னை கண்டதும் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை சோகங்களும் நீங்கிவிட்டது என்றால் இந்த கந்தன் நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடு உன்னிடத்திலிருந்து விடைபெறுவான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.